தெரியும்டா, நீ அதுக்கு தான் சொல்றேன். ஆ செவனுங்காண்டா செவனுக்கா கூடு
இது வரைக்கும் ஆராய்ச்சி எங்க தான் போறோம் தெரியாத
ஏண்டா டேய்,
ஏண்டா ஒய்யா? பாவி. டேய், அட பாவி, என்னடா வேலை அது?
சப்பரியா சப்பரியா சப்பரி
சீ, என்னடா கைய எதுக்குடா? டேய்,
தெரில தெரிதானா?
சப்பி பார் பாச்சி பாச்சி வரும் பாச்சி வரும்.
என்ன வரும்? என்னது? அறிவு இருக்கா உனக்கு? 7 கைத வயசு ஆகுது, இன்னும் அந்த கையை சப்பிக்கிட்டு இருக்க.
இல்ல அம்மா பிடிவால் போட்டு அப்புறம் பண்ணிட்டாங்க. அப்புறம் அப்புறம் அப்புறம்
என்னது?
அமைதி அமைதி.
அப்புறம்
டேய், லப்பர்ரா.
வாயில வரல விடு, வாயில வரல விடு.
ஏண்டா? ஆமா, அனுதினமும் எங்களுக்கு உணதார வேண்டிய நீ எங்கடா போன?
நானா புடங்க போனேன்.
என்னத்துடா?
என்னத்தப்பா?
நான் அசுபந்தாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் நாத்து புடுங்க போயிருந்தேன்.
டேய், அசமந்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் நாத்த போடுங்க, நீ போயிட்டா அரண்மனைக்கு வேலை யாரா செய்யறது?
இருக்காலே என் பொண்டாட்டி
உன் பொண்டாட்டி பேரு?
வீர்ஷம்மா.
ஏய், இரிச்சம்மாள் இரிச்சம்மாள்.
வீர்ஷம்மா வாயில வரல ஒரு செவடியா. என் பொண்டாட்டி வரலாமா?
டேய், உன் மனைவி கூட வேலைக்கு வரவே இல்லடா. என்னடா என்னடா
Badavar rascal bloody nonsense idiot bloody fucker bloody
காமெடியே இல்லையடா.
என்ன என்னடா தமிழே தகராறு, ஆங்கிலம் வேற பேசுறேன்.
என்னடா வந்தது?
எனக்கு என் பொண்டாட்டி சண்டைமா சொத்து பிரிச்சு சண்டை போடுறான்.
என்னடா சண்டை?
காலைல எனக்கு அப்படியே வந்துடுச்சு
என்னது?
என்னதுடா?
போவான்.
ஆஹா,
இறங்கணும் உன் மேல நாலு காட்டு காட்டணும் மாறு
யாருடா
ஏய்,
பொண்டாட்டி ஆச்சு.
வீட்டுல உன் மனைவிய
இது எந்த கடையில் அந்த டவுச்சர் வருதா?
காட்டு போரோடு ஓடுறான்.
ஏன் தயிரோட போகலையா?
மஜாவா வச்சுக்கிற வேலை.
என் பொண்டாட்டி ஓடுறான்.
ஐதுன்னு போற.
எங்கடி போறேன்னு கேட்டா, எங்கடி போறேன்னு கேட்டா எங்க ஆத்தா வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிறான். சரி ஆத்தா வீட்டுக்கு போறேன், இருக்கிற சொத்துல பங்கு வாங்கிட்டு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன்.
ஆஹா,
அனுப்பி விட்டுட்டேன்.
நீட்டா போய் எங்க அப்பா அப்பா சொத்தெல்லாம் வச்சு வயசான காலத்துல என்ன செய்ய போறேன்? கொஞ்சம் போது பங்கிட்டு கொடுத்தா எங்க வீட்டுக்காரி பயிர் வைப்பாரு.
அவங்கள எதிர்பார்த்துனுங்களான்னு நினைச்சேன்.
எங்கடா
எங்கப்பா?
யார் யார்?
அங்க சொத்துல
ஏய், நான்
டேய்,
நிலத்துல?
எதனா ஃபன் பண்ற மாதிரி கத்தி விடுறாரு.
உங்க மாமியார் வீட்டு நேரம் இங்கதான் இருக்கா?
நீ வந்ததுலேருந்து விரியாக்குற.
பக்கத்துல இருக்கிற
கைபாவனை அப்படி காட்டு.
அப்படி
எதனா ஃபன் பண்ண சொல்ற, அப்பதானே கத்துறதுக்கு என்னோட
என்ன வேலை?
சொத்து பிரிச்சுட்டாரு.
மிமிக்ரிலாம் கொண்டு வரதுக்கு.
எப்படிடா பிரிச்சாரு?
கிணறு மட்டும் மாமியார்
டேய்,
ஏய், என்னடா எங்கடா இருக்குது கிணறு?
50 அடி போரை போட்டு வச்சுக்கிறாங்க.
டேய், கைபவன் அப்படி காட்டுடா.
ஐயா ஐயா அப்படி கிணறு மட்டும் எங்க மாமியார்.
மறுபடியும் பாரு.
யோ,
ஓ நிலத்துல.
கிணறு மட்டும் எங்க மாமியார். கிணத்து உள்ள விடுறாங்க பாரு பைப்பு.
ஏய் எங்கடா?
என்ன பழுப்புப்பா?
கிணத்து உள்ள விடுறாங்களே,
டேய்
எது உள்ள?
அதான் கிணத்து உள்ள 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 உள்ள.
அப்படி சொல்லுடா. PVC pipe football.
அந்த பைப் எங்க மாமனார். மோட்டர் என்று சாற்று எவன்
அட டேய், ஐயோ, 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 கட்டிக்கிறேன் பாத்தியா? ஏண்டா?
இங்க என்னடா பின்னாடி போடு போடு போட போட போறப்பா இங்க எத்தனை உட்கார வச்சுங்கிறா.
தாலு மலர் செடியோ
டேய்
ஏய் இடுப்பு.
இடுப்பு இடுப்பு.
ஏண்டா சாற்று எங்கடா இருக்குது?
ஆ
பச்சை பட்டுன்னு சோய்ப்பு ஓட்டுன்னு வச்சுக்கிறாங்க.
ஆமா.
மோட்டர் விடுறதுக்கு பச்சை பட்டு
வெறி கொண்டு பார்த்துருக்கோம்.
எது?
டேய்
மறுபடியும் மறுபடியும் கை வைக்கிறேடா டேய். ஏண்டா? ஐயோ டேய் டேய் டேய்.
அடடா பாவி,
அடடா பாவி.
அச்சி அடியில புடிங்கிச்சுமா.
டேய் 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 டேய்.
ஒரே நாத்தடிக்குதுடா. என்னடா பாவி அப்படி எரியுதடா?
அடுக்குடா. ஒரே பேட் ஸ்மெல்.
வாயு ப்ராப்ளம்.
ஏய்
அப்படியே சொன்னடா பாவி. அந்த கோழிக்கறி தின்னாதே தின்னாதே தின்னாதுன்னு பல முறை சொன்ன கேட்டியா?
இந்த குட்டீஸ் தான் காமெடியா இருக்குது.
ஆ
எப்படி கேச்சா சிக்கனை போடு போய் ரசத்தினா போ.
நான் தான் கோழிக்கறி துண்ணு பின்னால் வரைக்கும் கொஞ்சம் சொல்லிட்டோம்.
ஆமா.
என்ன பண்ண ஊருக்கு ஊரு உருளைக்கிழங்கு வைக்கிறாங்க.
ஏய் உருளைக்கிழங்குடா.
அதை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் வாயு
டேய் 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 டேய்.
ஏய் அடக்குடா பாவி, அடக்குடா.
நாத்தடிங்க மட்டும் 100 முறை சொல்லாத.
ஏன்
டர்ன்னு வரத்துல நாத்தடிக்க கும்முல உட்காந்து புஷ்கன்ற மாதிரி.
நான் தடுக்காது. டேய் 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 டேய்.
டேய் யாராவா? டேய் பல்லு பத்து பையா, டேய் மம்டி பல்லா, டேய் நாய்முகா, ஒருத்த எழுந்து வந்த காது மேலே கூட கம்மியாடி பையா. ஏய் அடாங்க, என்ன வேலை செய்வீங்க?
ஆம்பளைக்கு ஒரு கோவம் வந்து போகணும்.
ஏய் என்னடா செஞ்சா?
என்ன
சளி சிந்து கீழே போடலாம், சளி சிந்து வாயில் போடலாம். அடாங்க மாமா.
சந்தேகம் மாட்டேங்குது வரியா? சளி சிந்தி கிழ போட்டோம்மா.
ஆமா ஏன்டா டேய் மின்சாரம் இங்க நெய்வேலியில தயாராகுது.
சரி, இது என்னது? எங்க தயாராகுது? நெய்வேலில தயாராகிற கரண்ட் இங்க வந்து எப்படி வருது?
எப்படி?
மனிதனுடைய மூளை ஆராய்ச்சியால் மனிதனுக்கு மூளை வேலை செய்ய செய்ய இந்த மூளையானது கரைந்து மூளையாக வெளியே வருகிறது.
அடப்பாவி
அதை சிந்தி சிந்தி கீழே போட்டு விட்டால் மண்டையிலே மனிதனுக்கு மூளை இருக்குமா?
இருக்காதுடா டேய்.
சளி சிந்தி வாழை கழிப்பினால் மண்டையிலே லோடாகி மனிதனுக்கு மூளை.
ஏனடே அறிவு
இதுதான் என் உடலிலே வரும் டால்டா.
டால்டா
டேய் தலா, ஏய் அடா பாய், சளி இவ்வளோ சத்துக்குதா?
இவ்வளவு இருக்குதுங்க.
அடாப்பா இது தெரியாம நானும் கொயா சுந்தரம் சிந்தி சிந்தி கீழே போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு போறேன்.
சளி சிந்தி கீழே போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரா. நீங்களா யாரும் சளி சிந்தி கீழே போடாதீங்க.
சொல்றேங்க கேட்டுக்கம்மா.
சளி சிந்தி வாழ்வை கழுத்துங்க மண்டையிலே லோடாகி மனிதனுக்கு மூளை வேலை செய்யும்.
ஏண்டா அறிவு, நானும் உன்னை என்னவோ நினைச்சேன்டா டேய்.
ஓ ஏன் என்னது வயிற்றுக்கு சோறு துண்டுறேன், டீ துண்டுறீங்க.
உனக்கு இருக்குதுடா மூளை. அப்ப நாங்கெல்லாம் ஏய் அப்ப சொல்லு.
பாப்பா காமெடி அந்த குட்டி ஏய் வெய் சிக்கனு.
ஏண்டா டேய், ஏண்டா நீ படிச்சிருக்கிற? முதல்ல என்ன படிச்சிருக்கிற?
படிச்சுக்கிட்டு அடிங்கம்மா. நான் ஆஃப் போட்டுக்கிறேன்.
ஏய், ஆ முதல் அக்கு வரைக்கும் படிச்சிருக்கேன்னு சொல்றேன்.
ரசத்தினா போ.
படிச்சுக்கிறேன் படிச்சுக்கிறேன்.
படிச்சிருக்குன்னு சொல்றியே, படிச்சுட்டு எப்படிப்பட்ட நலவுல எல்லாம் செய்றியே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ படிச்சிருக்கிறல்ல, உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன்,
விட்றா, அந்த 50 ரூபா குத்தா விட மாட்டான்டா அவன்.
கேளு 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 கேளு.
அதுக்கு சரியான பதில சொல்லணும். கேட்கட்டுமா? ஏண்டா டேய், திருக்குறளை எழுதியவர் யார்?
சாலமன் பாப்பையா.
ஏண்டா டேய்
பாப்படா பாப்படே, பல்லு பத்த பையா, நீ என்ன மட்டும் தாண்டா பாப்ப. என்னடா டேய், திருக்குறள் எழுதியவர் யாருன்னு சொன்ன?
கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லிங்க. என்ன? சாலமன் பாப்பையா.
டேய், அந்த சின்ன தம்பி என்ன கேளுங்கடி கூப்பிட்டவனே.
தம்பி வாடா. மேல வாடா. வாடா.
ஏய் புள்ள, ஏய் போடா புள்ள, போ.
சரி வா.
பதில் சொல்றா. ஏய் பதில் சொல்றா போயிட்டு.
புடிய படிக்கிற பசங்க வாங்கப்பா வாங்கப்பா. பாரு, வெரி குட்ரா. வந்து வந்தா சீக்கிரம் போகலாம்.
போடா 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 போடா, ஒண்ணும் இல்ல, போடா போடா. ஏய் புள்ள போடா, எழுந்து போடா. இதோ வரான் பாருங்க.
வா செல்ல வா, பயப்படாத வாமா, நாங்கற வா.
வா, ஒண்ணு இல்ல, வா.
வந்து கூப்பிட்டோன்னே பகை எல்லா பசங்களும் பயப்படுத்துங்களே மேடைக்கு வர்றதுக்கு. வந்து நின்னாம்பரியா சிங்க குட்டியா பிள்ளை என்றால் இல்ல விட
ஏய் பாவி, இது அல்லவா பிள்ளை?
இது அல்லவா பெருமையா பேசுங்க.
ஏய், அந்த பல்லு போய் உனக்கு சொல்லு போய் பல்லுல மாட்டேங்கிற, நீ பேசுறடா டேய்.
சரி கேளு கேளு.
தம்பி உன் பேரு என்னப்பா? கணபதி. எத்தனாவது படிக்கிற? டேய், தம்பி பேர் கணபதியாண்டா?
ஆ ஆ ஒன்பதாவது கிளாஸ்.
9ஆவது வகுப்பு படிக்கிறானா? என்னடா அப்படி ஷாக் ஆகுறிய?
இன்னும் ஒன்பதாவது.
டேய், இவனை கேட்கல, என்ன சொல்றான் பாக்கலாம். தம்பி, திருக்குறள் எழுதியவர் யாரு? சத்தமா சொல்லு.
ஆ சொல்லிட்டா போயா.
போடா.
அவன் போயிருந்தா வச்சிருக்கலாம்ல.
Silent silent.
Kanapathi வந்தா பெருமையா சொன்னான். நானு எங்க சித்துப்பா வீட்டு பையனா பெருமையா சொன்ன, பங்காளி வரான் பங்காளி வரான்னு. எத்தையா ஷாட்டு உடனே பழுக்கு பழுக்குன்னு.
டேய், கணபதி யாருன்னு சொன்ன?
எங்க சித்துப்பா வீட்டு பையன்.
உங்க சித்தப்பா வீட்டு பையனா?
ஆமா, என் தம்பி தான்.
உனக்கு தம்பியா?
ஆமா ஆமா.
உன் தம்பி.
பல்லு முன்னாடி.
நல்ல
டேய், என்னடா சொல்ற? ஏடா கூடமா சொல்லுகிற டேய்?
நான் ஒரு
உன் தம்பின்னு சொல்ற, உன் தங்கச்சி வச்சுருக்கிறேன்னு சொல்ற, என்னடா இது?
வீட்டுல சின்ன குழந்தை, கை குழந்தை.
ஆஹா, ஆமா.
ஆமா,
ஓ, அதனால பாத்துக்கிறேன்னு சொல்றேன்.
பஸ் குழந்தை அப்படியே மம்மு விட்டுவோம்.
ஆ, எப்படிடா?
மம்மு குத்திரும்.
ஆ,
மம்மு
டேய்,
நான் வந்து அடிக்கிட்டா அப்படியா?
ஏண்டா
அங்கே
நான் வந்து அடிக்கிட்டா தலையில வந்து அடி.
அங்கதான் இருக்குது உனக்கு மம்ம, இங்க இருக்குது. டேய், ஏண்டா ஏண்டா டேய், இப்படிலாம் பேசுறேன்?
பல்லு மேல அடிக்கும்.
டேய், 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 நாயே நாயே, டேய், ஏண்டா
அடி, விடாத, அடி. அடி.
என்னடா பண்றாங்க டேய்? என்னடா பண்றீங்க?
ஆமா,
ஏண்டா
எனக்கு வைபே ஆகல.
ஆஹா,
இல்ல, நீ அந்த 50 ரூபா கொடுத்த பள்ளியும் வைப் வராது.
ஆமா, ஏண்டா டேய், என்னடா காதுல வார்த்தை சொன்னா என்னென்னமோ சொல்லிட்டே இருக்கிறியே?
நாய் வச்சு கொஞ்ச நேரம் பார்த்து கழுத்து கடியா ஓட்டும்.
ஆ.
மலரோட இருக்கும்.
ஏண்டா? அடுத்த போய் எங்கே செல்ல ஆடி பாடிக்கிட்டே. கல்யாத்தடி கல்யாத்தடி.